நேர்மறையான விமர்சனங்களை வரவேற்போம், பிறருக்கும் வழங்குவோம். கலீலியோ உலகம் உருண்டை என்றபோது அவருக்கு எழுந்த விமர்சனங்கள்: இல்லை, நீ திருநூலை மறுக்கிறாய், தட்டை என்று ஏற்றுக்கொள். ஆனால் அவர் உயிர் கொடுத்து உண்மையை நிரூபித்தார் என்று தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கு பின்னும் விமர்சனங்கள் வரவேற்கப்படுகின்றன என்ற செய்தியை காண்கிறோம். ஏனெனில் அவர்களின் நிகழ்ச்சியை பற்றி மக்களின் எண்ணங்கள், கருத்துக்கள் என்ன, அவை சரியான பாதையில் மக்களிடம் சென்றடைகிறதா என்பதை அறிந்து கொள்ள விமர்சனங்களை வரவேற்கின்றனர். சாக்ரடீஸ் போன்ற மாமனிதர்கள் தன்னை விமர்சிப்பவர்களுக்கு மதிப்பு கொடுத்து அதிலுள்ள உண்மைத்தன்மைகளை தெரிந்து கொண்டார்கள். நேர்மறையான விமர்சனங்கள் நமது உண்மை நிலையை தெரிந்து கொள்ளவும் நாம் எதில் வளர வேண்டும் என்று அறிந்து கொள்ளவும் உதவுகின்றன. ஆனால் ஒரு சிலர் நம்மேல் உள்ள பொறாமையால், கோபத்தினால், வெறுப்பினால் அல்லது வேண்டுமென்றே எதிர்மறையாக விமர்சிக்கிறார்கள் என்பதை உணர்ந்து அதில் உள்ள உண்மைத்தன்மைகளை மட்டும் எடுத்துக்கொண்டு மற்றவற்றை விட்டுவிட உதவுகின்றன. இன்றைய நற்செய்தியில் இயேசுவின் செயல்பாடுகளின் மீது பொறாமை உணர்வு கொண்டவர்கள்தான் எதிர்மறையாக விமர்சிக்கின்றனர். அவர் கடவுளின் ஆற்றலால் பேய் ஓட்டும் செயலை சாதாரண மந்திரவாதியின் செயலோடு ஒப்பிட்டு பேசுகின்றனர். இயேசு அவர்கள் பேசுவதைக் கண்டு வருத்தப்படவும் இல்லை, கோபப்படவும் இல்லை. மாறாக அவரின் பேய் ஓட்டும் செயல் கடவுளின் ஆற்றலால் நடக்கிறது என்பதற்கு ஞானத்தோடும் பொறுமையோடும் விளக்கங்கள் அளிக்கிறார். பொறுப்புணர்வும் பிறர் நல சிந்தனையுமே உள்ள வலிமை என்று அனுபவம் பெற்றவர்கள் உள்ளதை உள்ளவாறும் உள்ளதை உணர்ந்தவாறும் பிறர் வளர்ச்சிக்கு உதவிடுவர். இப்படி கூறுவதற்கு நமக்கு நிறைய உள்ளாற்றல் வேண்டும். நாமை தெரிந்து கொள்வதில் விமர்சனங்களை உள்வாங்குவது முக்கியமானது. எனவே நாமும் நாம் செய்கின்ற செயல்கள் கடவுளின் உதவியால் செய்கின்றோம் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்கும்போது எதிர்மறையான விமர்சனங்களைக் கண்டு கலங்காமல் இயேசுவை போல் ஞானத்தோடு பதில் தருவோம். நேர்மறையான விமர்சனங்களை வரவேற்போம், பிறர் வளர்ச்சிக்கும் வழங்குவோம். பேசும் முன்னால் கவனமாக கேள், எழுதும் முன்னால் நீ யோசிக்க தவறாதே, நீ செலவழிக்கும் முன்னால் நீ சம்பாதிக்க பார், பிறரை விமர்சிக்கும் முன்னால் உன்னை எண்ணிப்பார்.